ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Raji's Style. இன்றைக்கி Raji's Style channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு மாட்டு pongal எந்த அளவுக்கு கிரேட்டாக, ரொம்ப கிராண்டாக, ரொம்ப ஜாலியாக, ஒரு மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஃபன்னான ஒரு vlog-ஆக தான் இது இருக்கும். ஸோ மாட்டு pongal அப்படிங்கும்போது நம்ம சூரிய pongal எந்த அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோமோ அதே மாதிரி ஸோ நமக்காக உழைக்கிற மாடுங்களுக்காக அவங்களுக்கு வந்து குளிப்பாட்டி அன்றைக்கி சாமி கும்பிட்டு பொட்டு வச்சு அவங்களுக்கான pongal ரெடி பண்ணி அது அது ஒரு மாதிரி வேறு லெவல் சந்தோஷங்க சீரியஸ்லி. ஸோ அந்த Happy மூமெண்ட்டை தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். ஸோ இந்த பண்ணை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி பக்கத்தில் சமயபுரன்ற ஊர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா புறத்தாவடின்ற ஊரில் என்னோடய ஓன் பிரதர், ஸோ அவரோட சொந்த பண்ணை இது, ஏகேஏ பண்ணை. ஸோ மாடுலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாடு இப்போ அவர் கையில் பிடிச்சிட்டு வந்து ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு ஏரியாலேருந்தும் அவருக்கு என்னென்ன மாடு வேணுமோ அந்த மாதிரிலாம் மாடு வந்து வாங்கிட்டு வந்து அது கன்றுக்குட்டி. ஸோ அவ்வளோ ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணி எங்கள் வீட்டு கிட்ஸ் எல்லாம், ஏன்னா இப்போ இருக்க லைஃப் ஸ்டைல், அதுவும் சிட்டி லைஃப் ஸ்டைலெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க உண்மையாக மாடெல்லாம் பார்க்குறதெல்லாம் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. பட் எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்ச ஒரு விஷயம் தான் சொல்லலாம். அவ்வளோ ஒரு ஜாலியாக. ஸோ ஒரு பசு வருது, என் வாரிசு பாருங்கள் எப்படி ப பயந்துட்டு அப்புறம் பக்கத்தில் வந்து நெருங்கிட்டு அவ்வளோ ஒரு ஜாலியான ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்துச்சு இது எல்லாமே. ஸோ பசு எவ்வளோ சாதுவான ஒரு விலங்கு இல்லையா? ஸோ பாருங்கள், பக்கத்தில் போகும்போது இப்போ அவனுக்கு அந்த பயம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு ஜாலியாக எப்படி சொல்கிறது, எல்லா மாடுங்களையும் குளிப்பாட்டி எல்லா மாடுங்களுக்கும் பொட்டு வச்சு, அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு கன்றுக்குட்டியை நாங்கள் வந்து குளிப்பாட்டத்துக்கு கூட்டிகிட்டு வரோம். அதோட அம்மா மாடு எங்களை துரத்துது, நீ எப்படி என் பிள்ளைய கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி. அது ஒரு மாதிரி அந்த தாய்ப்பாசம் அந்த இடத்துல பார்க்கும்போது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அங்கே ஆடு மாடு கோழி நிறைய விஷயங்கள் இருக்குது அந்த பண்ணையில். ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். அவர் வந்து பண்ணையிலே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்திருக்கிறார், நர்சரி வச்சுருக்கிறார். ஸோ எல்லா வகையான செடிகளும் கிடைக்கும். சூப்பரான பண்ணை. ஸோ எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பித்தோம். அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்தது. ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணோம் ப்ராசஸ். எல்லா மாடுங்களையும் குளிப்பாட்டி பொட்டு வச்சு. ஸோ எனக்கு மாடுனா சீரியஸ் எனக்கு ஒரு பயம் இருக்கும். எனக்கு இப்போ அந்த பயம் தெரியுது. ஸோ ஏன்னா சைஸ் கொஞ்சம் மாடு பெருசாக இருக்கனால எனக்கு தொட்டால் முட்டிருமோ, அந்த ஷார்ப்பான கொம்பெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பயம் இருக்கும், டெரராக தோணும். ஸோ இப்போ எனக்கு அந்த பயம்லாம் போயிடுச்சு. இப்போ நல்லா ஒரு அவ்வளோ ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் மாதிரி அந்த மாதிரி ஆகிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் லேடிஸ்க்கெலாம் என்ன பண்ணாங்க, எங்கள் அத்தை இந்த சந்து கேப்பில் டீ சூடு பண்ணாங்க. ஸோ டீ சூடு பண்ணி எல்லோரும் குடிச்சிட்டு கோலம் அழகாக அந்த கோலம் ஆ இப்படி போடுங்க அப்படி போடுங்கன்னு நான் அப்படியே நடுவில் ஒரு பேட் ஒரு பிட்டை போட்டு நான் ஓடிட்டேன். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரெடி ஆயாச்சு. ஸோ எல்லோரும் ஒரு குலவை போட்டாச்சு. பொங்கலோ pongal பொங்கலோ பொங்கல்னு பொங்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா சூப்பராக பொங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் சக்கரை pongal மா வெள்ளை pongal எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலி pongal ஒரு பிடிச்ச விஷயமும் என்ன, பிடிக்காத விஷயமும் என்னென்னா, pongal எப்படா வரும்னு ஒன் இயராக வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் ஏன்டா வருதுன்னு அந்த ரெண்டு நாளே ஃபீல் பண்ணிடுவோம். ஏன்னா ரெண்டு நாளும் சக்கரை pongal வெள்ளை பொங்கலுமே பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவுமே ஒரு நல்ல மூமெண்ட் தான் இல்லையா? ஸோ இந்த கோலம்லாம் ரெடி ஆயிடுச்சு. மாடெல்லாம் கொண்டு வந்து நிறுத்துறதுக்காக அந்த இடத்துல ஃபுல்லாக கழுவி க்ளீன் பண்ணி போட்டு வச்சிட்ருக்காங்க. ஸோ மாடு மிதிச்சிட்டு வரணுன்றதுக்காக இந்த சாங்கியம் பண்ணுவாங்க. ஸோ சாணத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் பாக்ஸ் மாதிரி நாலு ரெடி பண்ணி அதில் பால் என்னென்னோ ஊற்றுவாங்க. ஸோ ஒரு நாலு நாலு ஐட்டங்களை வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. தயிர், ஸோ அந்த மாதிரி.
மாடை மிதிச்சுட்டு உள்ளே வரணுன்றது ஒரு ஐதீகம். உள்ளே வந்து மாட்டுக்கான பொங்கலுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக அழகாக சக்கரை pongal, வெள்ளை pongal, சாம்பார் எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதுலேயே அந்த இலை பக்கத்தில் ஒரு மாடு நிறுத்தி கட்டினோம் கட்டினோம் ஐயோ அந்த இலையை பிடிச்சி இழுத்துட்டே இருந்துச்சுங்க. கண்ட்ரோலே பண்ண முடியல எங்களால். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் எல்லோரும் சேர்ந்து பொங்கலோ pongal பொங்கலோ பொங்கல்னு சொல்லி அழகாக சாமி கும்பிட்டு மாட்டுங்களுக்கெல்லாம் காட்டி எல்லா மாடுங்களுக்கும் ஊட்டி அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்துச்சு. ஸோ அதாவது ஒரு ஃபேமிலி பீப்புள் எல்லோரும் ஆர்கனைஸ் ஆகிறதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுலேயும் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சீசனில் ஒன்று சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து ஒரு இடத்துல ஒரு pongal கொண்டாடுறதுங்கிறது இன்னும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான விஷயம். ஸோ இந்த மூமெண்ட்டை உங்களோட ஷேர் பண்ணது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு எங்கள் அண்ணா துணிமணி எடுத்து கொடுத்து அவங்களுக்கு பைசா வச்சு கொடுத்து அவங்க எல்லாமே அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. ஸோ இந்த விஷயத்தை உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஷேர் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ எல்லாருக்கும் மறுபடியும் நாங்கள் சொல்லிக்கிறது என்னென்னா happy Pongal. So thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், Raji's Style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.